இயக்குனர் Atlee-யின் திரையுலக பயணம் ராஜாராணி படம் மூலம் கோலிவுட்டில் துவங்கியது. முதல் படத்திலே ஏராளமான ரசிகர்களை தன்னுடைய திரைக்கதையால் கட்டி போட்டார் அட்லி. இந்த படம் பல படங்களின் தொகுப்பாக வெளியானதாக பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து படத்தை மிகப்பெரிய வெற்றியாக கொடுத்திருந்தார் அட்லி. இந்த படத்தை தொடர்ந்து விஜயின் அடுத்தடுத்து மூன்று படங்களை இயக்கி மூன்று படங்களையும் ஹேட்ரிக் வெற்றியாக கொடுத்திருந்தார். மேலும் இந்த அடுத்தடுத்த படங்களின் வெற்றி பாலிவுட்டில் ஷாருக் கானை இயக்கும் வாய்ப்பை அட்லிக்கு பெற்றுத்தந்தது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஜவான் படத்தை மிக சிறப்பாக கொடுத்திருந்தார் அட்லி. இதனால் அட்லியின் வேல்யூ இந்திய அளவில் அதிகரித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய சம்பளத்தையும் உயர்த்திவிட்டார். தொடர்ந்து தயாரிப்பாளராகவும் மாறியுள்ளார். அடுத்தடுத்து நான்கு படங்களை அவர் தயாரிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஜவான் படத்தை தொடர்ந்து அடுத்ததா டோலிவுட்டின் மாஸ் ஹீரோ அல்லு அர்ஜுனுடன் இணைய உள்ளார் அட்லி. இந்த படத்தின் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது நடந்து வருகின்றன. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது புஷ்பா டூ படத்தில் சுகுமாரன் இயக்கத்தில் நடித்து வருகிறார் அல்லு அர்ஜுன். இந்த படத்தை தொடர்ந்து அட்லியுடன் அவர் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் ஸ்கிரிப்ட் ஒர்க்கை முன்னதாகவே துவங்கியுள்ளதாக அட்லி கூறியுள்ளார். தற்போது இந்த படத்திற்காக பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளன. விரைவில் படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்த படத்திற்காக அறுபது கோடி ரூபாய் வரை அட்லி சம்பளம் பெற உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஜவான் படத்தின் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் மற்றும் படத்திற்கான வரவேற்பு அட்லியின் சம்பளத்தையும் உயர்த்தியுள்ளது. இதையடுத்து கோலிவுட்டில் அதிகமாக சம்பளம் பெறும் இயக்குநராக உயர்ந்துள்ளார் அட்லி.